ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாம் இன்றைக்கி time saving and money saving tips தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வீடியோவை முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் பார்த்துலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நகைக்கடையில் நம்ம நகை வாங்கும் போது இந்த மாதிரி பர்ஸ் கொடுப்பாங்க. அதில் இந்த மாதிரி வெல்வெட் பர்ஸ்லாம் சில சமயம் நமக்கு கொடுப்பாங்கங்க. சின்ன பர்ஸாக தான் இருக்கும். இதை வேஸ்ட்டுன்னு தூக்கி போடாதீங்க. இப்போ இந்த பர்ஸில் வந்து ஒரு கைப்பிடியை அரிசி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ஜிப்பை க்ளோஸ் பண்ணிவிட்டு தனியாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தோசை தவால தோசைலாம் வார்த்துருப்போம்ல, அதுக்கப்புறம் தவா வந்து நல்லா ஹீட்டாக இருக்கும் பார்த்தீங்களா? அப்போ வந்து இந்த பர்ஸை வந்து அதில் வச்சு விட்ருங்க. நல்லா 5 நிமிஷம் அப்படியே வச்சு விட்ருங்க. நல்லா அந்த பர்ஸ் வந்து உள்ளே இருக்கிற அரிசியும் நல்லா ஹீட் ஏறிடும். இப்போ வந்து நமக்கு கை கால்களில் எங்கனையாவது வீக்கம் இருக்கும் பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம ஒத்தடம் கொடுத்துக்கலாங்க. நல்ல ஒரு பெயின் ரிலீஃபாக இருக்கும். ஏன்னா அரிசிக்கு வந்து அந்த வீக்கத்தை கட்டுப்படுத்துகிற தன்மை இருக்குது. அதே மாதிரி பெயினையும் நல்லா ரிலீஃப் பண்ணி கொடுக்கும். ஸோ இனிமேல் இந்த மாதிரி பர்ஸ்லாம் இருந்துச்சுன்னா தூக்கி போடாதீங்க. இந்த மாதிரி ஒத்தடம் கொடுக்கறதுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாங்க. நெக்ஸ்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதே மாதிரி வேஸ்ட் பிளாஸ்டிக் பாக்ஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த பிளாஸ்டிக் பாக்ஸோட மூடியில் வந்து ஃபோர்க்கை வந்து தீயில காமிச்சிட்டு நல்லா ஃபுல்லாக சுற்றி ஹோல் போட்டுருங்க. இப்போ வந்து இதில் ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு சேர்த்தா தான் நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். நெக்ஸ்ட் இது கூடயே நான் 1.5 டீஸ்பூன் கம்ஃபர்ட் சேர்த்து விடுறேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இப்போ இது கூடயே 5லேருந்து 6 கிராம்பு நல்லா இந்த மாதிரி சொருகி வச்சுருங்க. இப்போ நமக்கு தேவையான ரூம் ஃப்ரெஷ்னர் ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்குன்னு நம்ம ரூம் ஃப்ரெஷ்னர் கடையில் காசு கொடுத்து வாங்க தேவையில்லை. ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குங்க. இதை வந்து நம்ம எங்கே பயன்படுத்தலாம்னா வார்ட்ரூப்லலாம் பயன்படுத்திக்கலாங்க. இப்போ மழை காலத்தில் குளிர்காலத்துலலாம் ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். அந்த மாதிரி ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு வார்ட்ரூப்பில் பீரோவில் நம்ம வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு மறக்காமல் பாத்ரூமில் வச்சு விட்டுருங்க. பாத்ரூமில் ஒரு இடத்துல வச்சு விட்ருங்க. நெக்ஸ்ட்டு அதே மாதிரி ஷூ ரேக்கில் இருந்துச்சுன்னா அதுக்குள்ளே வச்சுக்கலாங்க. அதே மாதிரி ஹாலில் ஒரு இடத்துல மூலையில் வச்சு விட்ருங்க. இந்த கல்லுப்பு வந்து நமக்கு அந்த பேட் ஸ்மெல்லாம் இழுத்துக்குங்க. நம்ம இதில் கிராம்பும் கம்ஃபர்ட்டும் சேர்த்துருக்கிறதுனால நல்லா வாசமாக இருக்கும். ஸோ இது வைக்கிறதுனால நமக்கு பாத்ரூமும் வீடும் 24 மணி நேரம் நல்ல வாசமாக இருக்கும். ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த மாதிரி சில்லி பவுடர்லாம், அதாவது மிளகாய் தூள், தனி மிளகாய் தூள்லாம் ஸ்டோர் பண்ணுவோம். அது சீக்கிரமே நிறம் மாறிடும். அதுவும் இல்லாமல் வண்டுலாம் விழுந்துடும். அந்த மாதிரி நிறம் மாறாமல் வண்டு விழுகாமல் இருக்கிறதுக்கு இதே மாதிரி கொஞ்சமாக உப்பை வந்து இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால சீக்கிரமே நிறம் மாறாதுங்க. அதுவும் இல்லாமல் வண்டும் விழுகாமல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி. நமக்கு வந்து வெங்காயம்லாம் நம்ம ஸ்டோர் பண்ணுவோம் பார்த்தீங்களா, பெரிய வெங்காயம். அது வந்து மழை காலத்துலலாம் நமக்கு சீக்கிரமே வந்து ஒரு மாதிரி கருப்பு கலரில் பூஞ்செல்லாம் பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. அந்த மாதிரி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு இதே மாதிரி டிஷ்யூ பேப்பரை நல்லா கிழிச்சிட்டு இதே மாதிரி மேலே தூவி விட்டுருங்க. அடியில் போட்டு வைக்கக்கூடாது, மேலே தூவி விட்டுறணும். இந்த மாதிரி செய்யறதுனால அந்த எக்ஸ்ட்ராஸாக இருக்கிற அந்த ஈர இதெல்லாம் இல்லாமல் அதை வந்து அந்த டிஷ்யூ பேப்பரை நல்லா இழுத்துக்குங்க. இதனால் பூஞ்சை பிடிக்காமல் இருக்குங்க. உங்ககிட்ட டிஷ்யூ பேப்பர் இல்லைன்னா நியூஸ் பேப்பரை கூட கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதிரி கிழிச்சு மேலாப்பில் இந்த மாதிரி தூவி விட்டுடலாங்க. அப்படியே நீண்ட நாட்கள் கெடாமல் இருக்கும். இப்போ
இதே மாதிரி கேரி பேக் எல்லார் வீட்லையும் இருக்குங்க. அதை நம்ம அங்கனங்கன்னா போட்டு வச்சுருக்கோம், தேடும் போது கிடைக்காது. நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா பார்க்குறதுக்கு ஆர்கனைஸ்டாக இருக்கும், ஈஸியாகவும் அக்சஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி ஹைட்டான பாத்திரம் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கேரி பேக்கை வீடியோ காமிக்கிற மாதிரி ஒன் பை ஒன்னாக இந்த மாதிரி சொருகி வச்சுருங்க. லாஸ்ட்டாக இதே மாதிரி ஒரு பேக் கைப்பிடி இருக்கிற மாதிரி பேக் அதையும் சொருகி வச்சுருங்க. சொருகிட்டு பேக் சைடில் சின்னதாக ஹோல் போட்டுக்கோங்க. சிசர் வச்சு சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உள்ளேருந்து அந்த பாத்திரத்தை ரிமூவ் பண்ணிடுங்க. இப்போ வந்து இதை நீங்கள் எங்கே மாட்டணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல மாட்டிடுங்க. பேக் சைட்லேருந்து நீங்கள் பேப்பரை எடுக்கும்போது அழகாக ஒன் பை ஒன்னாக வந்துருங்க. பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும், ஈஸியாகவும் அக்சஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்த்துடலாம். இப்போ இதே மாதிரி குஷன் பில்லோஸ்லாம் வச்சுருந்தீங்கன்னா அதுக்குன்னு தனியாக காசு கொடுத்து கவர் வாங்க தேவையில்லைங்க. இதே மாதிரி நம்ம ப்ளவுஸ் பிட்லாம் யூஸ் பண்ணாமல் வச்சுருப்போம்ல, வளகாப்பு வீட்டுக்கோ கோயிலுக்குலாம் போகும்போது நிறைய ப்ளவுஸ் பிட்லாம் வச்சு கொடுப்பாங்க. அதை நாம் அதிகமாக பயன்படுத்த மாட்டோம், மூலையில் தான் போட்டு வச்சுருப்போம். இப்போ அதை எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாங்க. இப்போ ப்ளவுஸ் பிட்டை வீடியோ காமிக்கிற மாதிரி நல்லா விரிச்சு விட்டுக்கோங்க. நடுவில் இந்த பில்லோவை வச்சு விட்டுருங்க. இப்போ லெஃப்ட் அண்ட் ரைட் இருக்கிற போர்ஷனை வந்து ஒன்றோட ஒன்று சேர்த்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா சேர்த்தாச்சு. இப்போ கீழே இருக்கிற போர்ஷனை வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் வீடியோ காமிக்கிற மாதிரி நல்லா இப்படி மடச்சி விட்டுருங்க. அதே மாதிரி டாப் போர்ஷனையும் ட்ரையாங்கிள் ஷேப்பில் மடச்சி விட்டுருங்க. இப்போ ரெண்டு போர்ஷனையும் மடச்சாச்சு. இப்போ அந்த மடச்ச ரெண்டு போர்ஷனையும் அப்படியே ஒன்றா சேர்த்துருங்க. இப்போ இதை செக்யூர் பண்ணுறதுக்கு இதே மாதிரி ஒரு சேஃப்டி பின் எடுத்துக்கோங்க. சேஃப்டி பின்னை போட்டு செக்யூர் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக நமக்கு பில்லோ கவர் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி யூஸ் பண்ணாத ப்ளவுஸ் பீட்டை நீங்கள் தூக்கி போடாமல் இதே மாதிரி பில்லோவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக நீட்டாக டெக்கரேட்டிவாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இதே மாதிரி மரக்கரண்டி எல்லார் வீட்லையும் இருக்கும்ல, அதை எடுத்துக்கோங்க. இதை நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, இப்போ பெட்டில் வந்து நம்ம பெட்ஷீட்லாம் போடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் அந்த சுருக்கல் சுருக்கலாக வரும், கையெல்லாம் இந்த இடுக்குகளில் வந்து நுழையாது. அப்போ வந்து இதை பயன்படுத்தி நம்ம பெட் கவரை வந்து உள்ளே மட்டும் நம்ம நுழைச்சி விட்டோம்னா ஈஸியாக அழகாக நமக்கு உள்ளே நுழைஞ்சிருங்க. எந்த வித சுருக்கலும் இல்லாமல் பெட் கவர் வந்து நீட்டாக நம்ம போட்டுடலாம். பாருங்கள், ஃபுல்லாக எந்த அளவுக்கு கொஞ்சம் கூட சுருக்கல் இல்லாமல் நீட்டாக இருக்குன்னு. ஸோ இந்த மரக்கரண்டி பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லாதவங்க தோசை கரண்டி கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க.
இப்போ இதே மாதிரி வேஸ்ட்டு ஸ்வீட் பாக்ஸ் எல்லார் வீட்லையும் இருக்கும்ல, அதை நல்லா கழுவி வாஷ் பண்ணி ட்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த மூடிக்கு மேலே வந்து கத்தியை நல்லா தீயில காமிச்சிட்டு இதே மாதிரி
சுற்றி நல்லா ஹோல் போட்டுருங்க. பாருங்கள், நான் ஃபுல்லாகவே நல்லா ஹோல் போட்டுட்டேன். இப்போ நம்ம இதில் என்ன organize பண்ண போகிறோம்னா, நம்ம ஸ்பூன்லாம் கண்ட இடத்துல போட்டு விட்டுருவோம் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு தேடும் போது கிடைக்காது. ஸோ இதே மாதிரி ஸ்பூனை ஃபுல்லாக நம்ம இதில் organize பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ஈஸியாகவும் எடுத்துக்கலாம், வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம கிச்சன் கவுண்டர் டாப்பில் வச்சுக்கலாம், அப்படிலாம் டைனிங் டேபிளில் கூட வச்சுக்கலாம். நமக்கு இனிமேல் ஸ்பூன் தொலைஞ்சே போகாது.
ஸோ பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும். இதுக்குன்னு ஸ்பூன் ஆர்கனைசர்னு அதிக விலை கொடுத்து நம்ம கடையில் வாங்க தேவையில்லை. ஸோ நம்ம வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுற ஸ்வீட் பாக்ஸே நம்ம இப்படி ரீயூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ
நெக்ஸ்ட் குக்கிங் வீடியோ பார்த்துடலாம். குக்கிங் வீடியோவில் நாம் இன்றைக்கி மதுரை ஸ்பெஷல் கோலா உருண்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. மெயினாக இந்த உருண்டைகள் எண்ணெயில் போடும்போது எப்படி பிரியாமல் இருக்கும் அப்படின்றதுக்கான tips சொல்லியிருக்கீங்க. ஸோ வீடியோவை முழுமையாக பாருங்கள்.
கோலா உருண்டை செய்யறதுக்கு நான் இன்னைக்கு 15 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேங்க. 6 பூண்டு பல் பெரிய பல் எடுத்திருக்கேன். 2 இன்ச்சு சைஸுக்கு இஞ்சி தோல் உரிச்சு வச்சிருக்கேன். பாருங்க, இந்த சைஸ்ல தேங்காய் பல் எடுத்திருக்கேங்க. இப்போ இதை எல்லாமே நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். தேங்காய் பல்லை மட்டும் குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு மிக்சி ஜாரில் 4 பல்ஸ் விட்டு துருவின மாதிரி எடுத்து வச்சிருக்கேங்க. ஓரமாக இருக்கட்டும். நெக்ஸ்ட் பாருங்க, இந்த மாதிரி ஃப்ரையிங் கடாய் எடுத்துக்கோங்க. 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துடலாம். ஆயில் நல்லா காயட்டும். இப்போ 2 துண்டு பட்டை, 3 கிராம்பு, 2 ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி, அன்னாசி பூ கொத்து மட்டும் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் மிக்சி ஜாரில் அரைப்படும். இப்போ ஸ்பைசஸ் எல்லாம் வெடிக்கவும் நம்ம எடுத்து வச்சிருக்கிற வெங்காயம், பூண்டு, இஞ்சி எல்லாத்தையும் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு வெங்காயம் நல்லா வதங்கி கண்ணாடி பதத்துக்கு வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி கொடுத்துருங்க. இப்போ நார்மல் டீஸ்பூன்ல 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் கசகசா, நெக்ஸ்ட் 1 டீஸ்பூன் கொத்தமல்லி விதைகள் சேர்க்குறீங்க. நீங்க இந்த பொருட்களை எல்லாம் ஒரே டீஸ்பூன்ல தான் கலந்து எடுத்துக்கணும். நெக்ஸ்ட் காரத்திற்காக 4 மிளகாய் வத்தலை நல்லா உடைச்சு சேர்த்துக்கோங்க. 2 வதக்கு வதக்கிக்கோங்க. நெக்ஸ்ட் 1/4 டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்க்குறேங்க. ஹோம்மேட் கரம் மசாலா தூள் தான். ஃப்ளேம் சிம்லேயே இருக்கட்டும், இல்லாட்டி மசாலாஸ்லாம் சட்டுன்னு கருகிரும். கொத்தமல்லி தலையும் புதினா தலையும் தலா ஒரு கைப்பிடி அளவு எடுத்துட்டு நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடயே ஒரு கொத்து கருவேப்பிலையும் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. 2 வதக்கு வதக்கிக்கோங்க. நெக்ஸ்ட் கொஞ்சம் பெரிய ஸ்பூன்ல 2 டீஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்க்குறேங்க. பொட்டுக்கடலையோட அளவு அதிகப்படுத்த வேண்டாம். நெக்ஸ்ட் நம்ம எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் துருளை சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு 2 வதக்கு வதக்கிக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா ஆற வச்சிருங்க. இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றாம நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்து வச்சுக்கோங்க. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். நெக்ஸ்ட் பாருங்க, நான் இன்னைக்கு 250 கிராம் கொத்துக்கறி வாங்கிட்டு வந்திருக்கேங்க. மட்டன் கொத்துக்கறி வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை வந்து எலும்பு, ஜவ்வு இந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் நல்லா க்ளீனாக வாங்கிக்கோங்க. நல்லா வாங்கிட்டு வந்துட்டு மஞ்சள் தூள் உப்பு போட்டு நல்லா வாஷ் அவுட் பண்ணிடுங்க. 2-3 டைம் வாஷ் பண்ணிட்டு தண்ணி எல்லாம் நல்லா பிழிஞ்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நீங்க கறியா வாங்கிட்டு வந்திருந்தீங்கன்னா அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு எலும்பு, அந்த ஜவ்வு, அந்த கொழுப்பெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு மிக்சியில 2 பல்ஸ் விட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. நான் இன்னைக்கு கொத்துக்கறியாவே வாங்கிட்டு வந்துட்டேன். நெக்ஸ்ட் கடாய் எடுத்துக்கோங்க. 1 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ நாம நல்லா க்ளீன் பண்ணி வடிகட்டி வச்சிருக்கிற அந்த மட்டன் அதுல சேர்த்துலாங்க. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாம ஒட்ட ஒட்ட புழிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. மட்டன் வதங்குறதுக்காக கொஞ்சமா சால்ட்டு சேர்க்கிறேங்க. கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. பாருங்க, மட்டன்ல இருந்து எவ்வளவு தண்ணி வந்திருக்குன்னு. இவ்வளவு தண்ணியும் நல்லா ட்ரை ஆகணுங்க. அந்த அளவுக்கு ஃப்ளேமை வந்து மீடியம் டு ஹைல வச்சு நல்லா வதக்கி கொடுத்துருங்க. தண்ணி அளவு கொஞ்சம் ட்ரை ஆக ட்ரை ஆக நீங்க ஃப்ளேமை வந்து மீடியம்ல வச்சுக்கோங்க. இல்லாட்டி சட்டுன்னு கருகிரும். இப்ப பாருங்க, தண்ணி எல்லாம் சுத்தமா ட்ரை ஆயிடுச்சுங்க. இப்போ அவ்வளோதான். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. ஆற வச்சிருங்க. ஆறிச்சு. நான் மிக்சி ஜாருக்கு சேர்த்துட்டேன். இது கூடயே நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருந்த மசாலா பேஸ்ட்டையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா விட்டு விட்டு ஃபைனாக அரைச்சிக்கோங்க. விட்டு விட்டு தாங்க அரைக்கணும். இப்போ பாருங்க, நான் அரைச்சிட்டு வந்துட்டேன்.
நாம் ஏற்கனவே அரைச்சி வச்சிருந்த அந்த பேஸ்ட்டையும் சேர்த்து தாங்க நான் மட்டன் கூட சேர்த்து தாங்க அரைச்சிருக்கேன். விட்டு விட்டு தாங்க அரைக்கணும், ஒரே தான் அரைக்கக்கூடாதுங்க. இப்போ பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு டிராப் கூட தண்ணி சேர்க்காம தாங்க அரைக்கணும். கண்டிப்பாக தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க, அதில் கவனமாக இருந்துக்கோங்க. நாம சேர்த்துருக்கிற அந்த வெங்காயம் அப்புறம் இந்த தேங்காய் அதில் இருக்கிற வாட்டர் கண்டென்ட்டே போதுமானதுங்க. கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம ஒரு முட்டையை உடைச்சி ஊற்றிடலாங்க. முட்டை கண்டிப்பாக சேர்க்கணுங்க. ஏன்னா முட்டை தான் நமக்கு இந்த நல்ல பைண்டிங்காக இருக்கும். அந்த உருண்டைகளை உருட்டி நம்ம எண்ணெயில பொரிச்சு எடுக்கிறச்ச கொஞ்சம் கூட பிரியாம வருங்க. ஸோ அதனால முட்டை கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. முட்டையை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டு கை வச்சு முட்டை வந்து எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா பிணைஞ்சு கொடுத்துருங்க. இப்போ பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம உருண்டைகளாக உருட்டிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா இந்த மாதிரி ஸ்மூத்தாக உருண்டைகளாக உருட்டிக்கோங்க. நீங்கள் உருட்டுற உருண்டைகள்ல எந்த இடத்துலையுமே விரிசல் இருக்கக்கூடாதுங்க. விரிசல் இருந்தால் கண்டிப்பாக பிரிஞ்சிரும். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக உருட்டிக்கோங்க. இப்போ எல்லா உருண்டைகளையும் உருட்டிட்டு காமிக்கிறேன். பாருங்க, நான் உருட்டியாச்சு. நெக்ஸ்ட் கடாய் எடுத்துக்கோங்க. பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஆயில் நல்லா காயட்டும். ஆயில் ரொம்ப காயக்கூடாதுங்க. இந்த அளவுக்கு லைட்டாக பபிள்ஸ் வரவும் நம்ம கொஞ்சமாக போட்டு பார்க்கலாங்க. ஃப்ளேமை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. போட்ட உடனே டக்குன்னு மேலே எழும்புங்க. இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இப்போ நம்ம உருண்டைகளை போட்டுடலாம். உங்கள் கடாயில் எந்த அளவுக்கு கொள்ளுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ ஃப்ளேம் கண்டிப்பாக சிம்மில் தாங்க வச்சுருக்கணும். சிம்மில் வச்சு தான் நம்ம இதை வந்து பொரிச்செடுக்கணும். ரொம்ப ஹைலேயோ மீடியம்லேயோ வச்சுங்க, கண்டிப்பாக பிரிஞ்சிருங்க. போட்ட உடனே திருப்பி போடாதீங்க. ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. இப்போ ஒரு நிமிஷம் கழிச்சு திருப்பி போடுங்க. பாருங்க, அந்த பக்கம் நல்லா சிவந்துருச்சு. அதே மாதிரி திருப்பி போட்டு ஒரு 1லேருந்து 2 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. இப்போ பாருங்க, லைட்டாக திருப்பி போடுங்க. இதே மாதிரி எல்லா பக்கமும் நல்லா லைட்டாக அப்படி கிளறி விட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் ஃப்ரை பண்ணால் போதுங்க. ஏற்கனவே நம்ம வதக்கி சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரம் வெந்துருங்க. இப்போ பாருங்க, நல்லா சிவந்துருச்சு. நம்ம எடுத்துடலாங்க. இதுக்கு மேலே வேக வச்சிங்கன்னா கருகிரும். கண்டிப்பாக ஃப்ளேம் சிம்மில் தாங்க இருக்கணும். இதே மாதிரி எல்லா உருண்டைகளையும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நம்மளோட மதுரை ஸ்பெஷல் மட்டன் கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதிக அளவு எண்ணெயும் குடிக்காது. ஏன்னா நம்ம ஏற்கனவே எல்லா பொருளையும் வதக்கி சேர்த்துருக்கிறதுனால எண்ணெயும் அதிகளவு குடிக்காதுங்க. பாருங்க, கருகும் போகாது. பொட்டுக்கடலையை அதிகமாக சேர்த்தாதாங்க கருகி போயிடும். அதனால தாங்க நான் கம்மியாக சேர்த்துருக்கேன். அதுக்கு அல்டர்னேட்டிவாக முட்டை சேர்த்துருக்கிறதுனால பிரியாமல் வருங்க. சீக்கிரமே ஃப்ரை ஆயிரும். நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். கண்டிப்பாக மட்டன் சாப்பிட்றாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இதை மட்டனில் தான் செஞ்சுருக்கோன்றது கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ மறக்காமல் இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இது வரைக்கும் நீங்கள் பார்த்த டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.